Monica, hey hey Monica. Hello viewers, நாங்களோட Lakshmi, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Energy எங்கேருந்து வருதுங்க? மலேசியாவிலேருந்து. அப்பா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மோனிகாஸ் இன் மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு camera and direction Praveen Menon சாரை மென்ஷன் பண்ணி, ஸோ இந்த இடத்துல ஹேஷ்டாக் மோனிகா, அதுலேயும் பாருங்க டூ மோனிகா இன் மலேசியா அப்படின்னு சொல்லி ட்வின் டவர் மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அங்கேருந்து நம்மளுடைய ட்வின் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் அழகான அப்டேட்டு, செம்ம க்யூட்டான டான்ஸுங்க. அதுலேயும் கேமராமேன் நம்மளுடைய பிரவீன் சார் இருக்கார்ல, அந்த ட்வின் டவர்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஆங்கில கீழேருந்து எடுத்திருக்காருங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான வீடியோ. உண்மையுமே சொல்லணும்னா எல்பி வந்து ஒரு சின்ன சின்ன இடங்களுக்கு போகும்போதே சொல்கிறேன், அவங்க வந்து பிரம்மாண்டமாக காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. பிரம்மாண்டமான லொக்கேஷனுக்கு போயிருக்காங்க. மலேசியா ட்வின் டவர்ஸ் அப்படிங்கும்போது ஒரு பயங்கரமான வைபுங்க. பார்க்கும்போதே அந்த ஹாப்பி, அவங்க எந்த அளவுக்கு அவங்க எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட் எதிர்பார்க்குறோம். சீரியஸ்லி நான் அவங்க ஏதாச்சும் ஒரு பிக் போடுவாங்க, இல்லை ஃபேன்ஸ் யாராச்சும் பார்த்துருப்பாங்களே, இப்போ ட்வின் டவரில் அவங்க நின்றுட்டு இருக்காங்கன்னா அதை பார்க்காமே இருக்க போகிறாங்க நம்ம பிள்ளைங்க இல்லையா? ஸோ நிறைய அப்டேட்ஸ் எதிர்பார்த்தேன். பார்ப்போம், ஃபேன்ஸோட சைட்லேருந்து அப்டேட்ஸ் வரலாம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. இந்த அப்டேட்டில் உங்களோட ஆட்டம் பாட்டம் பார்க்கும்போது இன்றைக்கி காவேரியுமே ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் டான்ஸ் ஆனாங்களே சீனில். அதுவும் சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் குறிப்பிட்டு. அதாவது என்னதான் இருந்தாலும் சாரதாமாவும் நம்ம விஜயும் ஒரு ஃபன் பண்ணாங்களே சார், ட்ரீம் சீனில் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் ஒரு ட்ரீம் சீன்லேயாச்சும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்ட்டு அந்த மாதிரி ஹாப்பியாக லைஃப்பில் என்ன நடந்தாலும் ஹாப்பியாக கொண்டு போவோம். சரி, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். இன்னும் மலேசியாலேருந்து நாளைக்கு இன்னும் பல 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 அப்டேட்ஸ் வரும் நம்பிக்கையோட ஸ்டடியோ.